So, um, Governor, <clears throat> the issue is a practical one.
மத்திய வங்கி ஆளுநரே, நிதி கொள்ளை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் கேள்விகள் தொடுக்கப்படுமாயின், உதாரணமாக பணவீக்கம் மற்றும் கொள்கை மாற்று வீதங்கள் தொடர்பான கேள்விகளுக்கு இலகுவாக பதில் கிடைக்காது. பாராளுமன்றத்தில் இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரிகளும் இல்லை அல்லவா?
How, how do we address that?
That's a good question, Honorable Chairman. I think what we say usually when the question was asked in the Parliament by a member,
பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நேரடியாக நிதியமைச்சரிடமே அந்த கேள்வியை தொடுப்பார். அந்த கேள்விக்கான பதிலை பெற்றுத்தருமாறு சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் எமக்கு தொடர்பை ஏற்படுத்துவார்கள். நாளை அந்த கேள்விக்கான பதிலை வழங்க வேண்டியதாக இருக்கும். எனினும் கேள்வி இன்றைய தினத்திலேயே கிடைக்கும். எவ்வாறாயினும் அந்த கேள்விக்கான பதிலை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்போம். பதிலை நிதியமைச்சருக்கு வழங்குவோம். நிதியமைச்சரால் எழுப்பப்படும் கேள்விகளுக்கான பதிலை உரிய நேரத்தில் இலங்கை மத்திய வங்கி பெற்றுக் கொடுக்கிறது என என்னால் உறுதியாக கூற முடியும். எனினும் பாராளுமன்றத்தில் அதற்கான பதில் சரியான நேரத்தில் கிடைப்பதில்லை. சில கேள்விகள் இலங்கை மத்திய வங்கியோடு நேரடியாக தொடர்புபடாது. சில கேள்விகள் நிதியமைச்சு மற்றும் இலங்கை மத்திய வங்கி உள்ளிட்ட நிறுவனங்களோடு நேரடியாக தொடர்புபடும். விடயத்தோடு தொடர்புடைய நிறுவனங்களிடம் எழுப்பப்படும் கேள்விகளுக்கான பதில் கோர்வையாக நிதியமைச்சருக்கே பெற்றுக் கொடுக்கப்படும். பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து பதில் வழங்குமாறு அழைப்பு விடுக்கப்படுமாயின் பதில் வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அது தொடர்பில் பிரச்சனை இல்லை.
Respond without knowing the question in advance. I think we would appreciate we know the question in advance. We can uh, give a proper right answer through the process.